மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் udhayanithi stalin பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி காடையாம்பட்டி சந்தை திடல் பகுதியில் சேலம் மேற்கு மாவட்ட இடங்கணசாலை நகர திமுக சார்பில் இளைய தலைவர் மாரத்தான் போட்டி வருகின்ற இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. விழாவினை சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வ கணபதி தலைமையேற்று தொடங்கி வைத்து பரிசளிக்க உள்ளார். நகர திமுக செயலாளர் செல்வம் வரவேற்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
ஈரோடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடப் போவது சஞ்சய் இளங்கோவனா அல்லது முத்துக்குமாரா? காங்கிரசுக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? திமுக ஒருவேளை போட்டியிட்டால் போட்டியிடப் போவது சந்திரகுமாரா, செந்தில்குமாரா அல்லது குறிஞ்சி சிவாவா? அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டால் யார் போட்டியிடுவார்கள்? விஜய் கட்சியில் யார் வேட்பாளர்கள் என்பது போன்ற ஒவ்வொருவரும் யாரெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலும் முட்டி மோதி வருகிறார்கள். கட்சி தலைமை என்ன நினைக்கிறது, யாரை அறிவிக்கப் போகிறது, உட்கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலோபரங்கள் என்னென்ன என்பது குறித்து இன்று ஈரோடு கிழக்கில் போட்டியிட போகக்கூடிய வேட்பாளர்கள் யாருக்கு வாய்ப்பு அதிகம் என்பது குறித்து அனைத்து கட்சிகளிலும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் லிஸ்ட் ஒவ்வொரு கட்சியிலும் யாரெல்லாம் அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. அங்கு எந்தெந்த கட்சியின் சார்பில் யார் யாரெல்லாம் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறது, யார் யாரெல்லாம் கட்சி தலைமையிடம் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள், கட்சி தலைமை யார் யாருக்கெல்லாம் எத்தனை பர்சன்டேஜ் போட்டு கொடுத்திருக்கிறார்கள், இறுதியாக வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறப் போவது யார், தொகுதியை திமுகவுக்கு விட்டு கொடுக்க காங்கிரஸ் திட்டமா, இது போன்ற செய்திகள் தான் கடந்த பத்து நாட்களாக இணையத்தில் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஈவி கே எஸ் அவர்கள் காலமானதை தொடர்ந்து அந்த தொகுதி காலியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகிற பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் அதோடு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்பதுதான் தேர்தல் ஆணைய வட்டார தகவல்கள். ஈரோடு கிழக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்பட்ட போது திமுக காங்கிரஸ் கூட்டணியின் வேட்பாளராக E V K S Elangovan மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதிமுக வேட்பாளர் தென்னரசு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்ற நிலையில் E V K S Elangovan ஒரு லட்சத்தி பத்தாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றார். வாக்கு வித்தியாசம் மட்டுமே அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு வாக்குகள் வித்தியாசம். நடைபெற்று முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை திருமங்கலம் ஃபார்முலாவை தூக்கி சாப்பிட்டு விட்டது ஈரோடு கிழக்கு ஃபார்முலா, பட்டி அரசியலை திமுக செய்தது என்று பல கண்டன குரல்கள் எழுப்பினாலுமே கூட எதிர்த்து போட்டியிட்டவர்களெல்லாம் ஓட ஓட விரட்டி அபரீதமான வெற்றியை திமுக வெற்றி பெற்றது. தேர்தல் வரலாறு என்பது பொறுத்தவரை வெற்றி என்பதே முக்கிய குறிக்கோள். வெற்றி பெற்ற பின் பழைய சச்சரவுகள் எதுவும் வெளியே வராது. அந்த வகையில் திமுக தனது திராவிட மாடல் ஆட்சியிலிருந்து அதன் மதிப்பு மக்களிடம் அதிகரித்திருக்கிறது. அதனால் தான் இந்த வெற்றி என்று கூறியிருந்தது. இருந்தாலும் தேர்தல் ஃபார்முலா என்பதும் மிக தெளிவாக வேலை செய்து தேர்ந்த அரசியல் கட்சியாக திமுக வெற்றி பெற்றது. சமீபத்தில் ஈரோடு வந்திருந்த முதல்வர் ஸ்டாலின் ஈரோடு கிழக்கில் இந்தியா கூட்டணி தான் போட்டியிடும் என்று சூட்சமமாக பதிலளித்து சென்றிருக்கிறார். அது காங்கிரஸ் வேட்பாளரா அல்லது திமுக வேட்பாளரா என்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே செல்கிறது. அது மட்டுமின்றி ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த முறை வென்றே தீர வேண்டும், அப்பொழுதுதான் திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் ஏகோபித்த ஆதரவு என்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அங்கீகாரமாக இருக்கும் என திமுகவினருக்கு ஸ்டாலின் உட்கட்சி கூட்டத்தில் ஈரோட்டில் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக தகவல்கள் பேசப்படுகிறது. ஸ்டாலினை பொறுத்தவரை கூட்டணி தர்மத்தின்படி இந்த தொகுதி காங்கிரசுக்குத்தான் ஒதுக்கப்படும் என்று காங்கிரஸ்காரர்கள் அதிக நம்பிக்கையுடன் உள்ளனர். இதற்கான ரேஸில் யார் யாரெல்லாம் காங்கிரஸில் உள்ளார்கள் என்று பார்த்தால் உள்ளூர் காங்கிரசாரின் சிலர் பெயர்களும் இடம்பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கும் வகையில் முதலிடத்தில் இருப்பது மறைந்த ஈவி கே எஸ் இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் இளங்கோவன் தான். ஆனால் அவரது குடும்பத்தினர் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்ட தங்கள் குடும்பத்தை சார்ந்த தலைமகனையும் இழந்தோம், தலைவரையும் இழந்தோம், ஆதலால் சென்டிமெண்டாக இந்த தொகுதியில் நாம் இனி அரசியல் களத்திற்கு இறங்க வேண்டாம், வருங்காலத்தில் சஞ்சய்க்கான இடம் உறுதியாக இருக்கிறது, அது முதல்வரும் கொடுத்திருக்கிறார் உறுதியை, ராகுலும் கொடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் ஏதேனும் எம்பி பதவிக்கு போட்டியிட்டு டெல்லி செல்லும் வகையில் சஞ்சய் இளங்கோவனின் அரசியலை வடிவமைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை இங்கு போட்டியிட்டவர்கள் யாரும் அந்த எம்எல்ஏ அலுவலகத்திற்கு செல்வதாகவே இல்லை. குறிப்பாக ஆரம்ப கட்டத்தில் இருந்த என் கே கே பி ராஜா அந்த அலுவலகத்துக்கே சென்றதில்லை. அதன் பின்பு சந்திரகுமார் மட்டும் தேமுதிகவின் சார்பில் ஜெயித்த பொழுது அங்கு சென்று வந்திருக்கிறார். அதன் பிறகு அதிமுகவிலிருந்து ஜெயித்த தென்னரசு அந்த அலுவலகத்தில் பேரளவில் நடத்தி கொண்டு அதன் அருகாமையில் வேறொரு அலுவலகத்தை வைத்து நடத்தி கொண்டிருந்தார். இவி கே எஸும் அவரது மகனும் இருவருமே மாநகராட்சி அலுவலகத்தின் பின்பகுதியில் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ அலுவலகத்தை நடத்தி வந்தனர். அந்த வகையில் அந்த அலுவலகம் சென்டிமெண்ட் காரணமாகவும் தொகுதியின் சென்டிமெண்ட் காரணமாகவும் ஈவி கே எஸ் குடும்பம் தற்பொழுது போட்டியிட ஆர்வம் காட்டவில்லை என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படியே இருந்தாலும் ஈவி கே எஸ் குடும்பம் இந்த தேர்தலை விட்டு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட விரும்புகிறார்கள் என்ற தகவலும் இருக்கிறது. இதனால் உள்ளூர் காங்கிரஸ்கார் பிரமுகர்களுக்கு ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்க அதிக அளவில் தென்படுகிறது. சத்தியமூர்த்தி பவனின் ஓசையும் அப்படிதான் வந்து கொண்டிருக்கிறது. சத்தியமூர்த்தி பவனில் என்ன முடிவு எடுத்துக் கொண்டிருக்கிறார் செல்வ பெருந்தகை? டெல்லியில் என்ன முடிவு வரப்போகிறது? ஸ்டாலின் மனதில் என்ன இருக்க போகிறது என்று பார்த்தோமேயானால், அந்த வரிசையில் காங்கிரஸில் ஈரோடில் உள்ளூர் பிரமுகராக இருக்கக்கூடிய ரேஸில் முதலில் இருப்பது தொழிலதிபராக இருக்கக்கூடிய கே பி முத்துக்குமார். இவர் தற்பொழுது ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் பொருளாளராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினராகவும் ஈரோடு கிழக்கு தொகுதியைச் சேர்ந்த கே பி முத்துக்குமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் காங்கிரஸில் பணியாற்றி வருகிறார். ஈரோடு மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர், மொடக்குறிச்சி வட்டார காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் வர்த்தக பிரிவு மாநில துணைத் தலைவர் என்ற பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார். ஐம்பத்தி நாலு வயதான இவர் தொகுதியின் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். கட்சியிலும் கட்சியின் முக்கியஸ்தர்களிடமும் நல்ல செல்வாக்கோடு உள்ளூர் வர்த்தக சங்கத்திலும் பல பொறுப்புகளை வகித்திருக்கிறார். இந்த தொகுதியில் போட்டியிட வசதியான நபராக கே பி முத்துக்குமாரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினர் தேர்ந்தெடுக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக உள்ளூர் காங்கிரசினர் தெரிவிக்கிறார்கள். அடுத்த இடத்தில் இருக்க போவது, கடந்த முறை EVKSELangovan அறிவிக்கப்பட்ட பொழுது அழுது புரண்ட மக்கள் ஜி ராஜன் என்பவர் அவருக்கு காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து பயணித்து வருகிறார். பல்வேறு கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டு வருகிறார். இருந்தாலும் தலைமையின் முடிவை ஏற்காமல் ஊடகங்களை கடந்த முறை சந்தித்ததும் அவர் அழுது புலம்பியதுமே அவரது இவ்வளவு நாள் காங்கிரஸ் வரலாற்றில் அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அவருக்கு. இருந்தாலும் அவரும் முட்டி மோதி கொண்டிருக்கிறார். திமுக இந்த தொகுதியில் ஒருவேளை காங்கிரசிடமிருந்து வாங்கி அவர்களே போட்டியிட்டால், ஏனென்றால் திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் தொடர்ந்து இந்த தொகுதியில் மாற்றுக் கட்சியினருக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறோம், எப்பொழுதுதான் நாம் இங்கு போட்டியிட போகிறோம், உதயசூரியன் போட்டியிட்டால் எதிர்த்து போட்டியிடுபவர்களின் டெபாசிட் பறிபோகக்கூடிய அளவிற்கு வேலை செய்வோம், வெற்றி உறுதி என்பதனால் இங்கு திமுகவை போட்டியிட வேண்டும் என உள்ளூர் உடன்பிறப்புகள் ஸ்டாலினிடம் ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். கடந்த முறையே உள்ளூர் அமைச்சர் முத்துசாமி இதை தான் எடுத்து வைத்தார். ஆனால் ஸ்டாலின் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இந்தியா கூட்டணியில் ஒரு வலிமையான தலைவராகவும் ஆற்றல் மிக்க தலைவராகவும் கூட்டணி கட்சிகளை நன்கு வழிநடத்தக்கூடிய தலைவராகவும் இருக்கக்கூடிய நான் இந்த முடிவை எடுக்க மாட்டேன் என்று அப்பொழுது கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது காங்கிரஸே திமுகவிடம் விட்டுக் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு வாய்ப்பு தென்படுகிறது. அந்த வகையில் இருந்தால் தேமுதிகவிலிருந்து திமுகவுக்கு வந்து பல்வேறு தேர்தல் பணிகளில் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிற வி சி சந்திரகுமாருக்கு வாய்ப்பு இருக்கும் என்றும், அடுத்ததாக திமுகவில் காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், அப்படி இருந்தால்தான் உடன்பிறப்புகள் திருப்தியாவார்கள் என்ற ஒரு நிலை எடுத்தால் வி சி சந்திரகுமார் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர் என்ற அடிப்படையில் அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்படும். அப்படி இருந்தால் திமுகவின் மாநில விவசாய அணி இணை செயலாளராக இருக்கக்கூடிய kurinji sivakumar அவர்களுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அவர் முதல்வர் மற்றும் துணை முதல்வரோடு அதிக அளவில் தொடர்பில் இருப்பதாலும் மற்றும் கட்சியில் பல ஆண்டுகளாக பல தியாகங்களை செய்திருப்பதனாலும் அவருக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக பெயர் அடிபடுகிறது. இதற்கு அடுத்ததாக மாவட்ட துணை செயலாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமாருக்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. இதில் வி சி சந்திரகுமாரும் செந்தில்குமாரும் SengunthaMudaliyar இனத்தை சேர்ந்தவர். ஏனென்றால் அந்த தொகுதி ஒன்றுதான் SengunthaMudaliyar இனத்தை சேர்ந்தவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வேட்பாளர்களும் இருக்கிறார்கள். ஆதலால் அந்த சமுதாயத்தை முதலியார் கட்சி என்று பெயர் பெற்ற திமுக இந்த முறை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் என கடந்த முறையே முதல்வரின் மருமகன் சபரீசனிடம் பல மல்லுக்கட்டுகளுக்கு இடையே உறுதிமொழியை பெற்றிருந்தது அந்த சமுதாயம். அப்படி ஒரு வாய்ப்பு முதலியார் சமுதாயத்திற்கு தான் என்று இருந்தால் வி சி சந்திரகுமாருக்கோ அல்லது செந்தில்குமாருக்கோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தொகுதிக்குள் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை கொண்ட SengunthaMudaliyar சமுதாயத்துக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்க வேண்டும் என சமீபத்தில் ஈரோடு வந்த முதல்வரிடமும் முதல்வரின் மருமகனிடமும் ஆணித்தரமாக அந்த சமுதாயத்தினர் எடுத்து கூறுகிறதாக தெரிகிறது. அந்த வகையில்தான் இந்த முறை ஈரோடு வந்த கலா அந்த வகையில்தான் ஈரோடு கலா ஆய்வுக்கு வந்த முதல்வர் மேடையிலேயே SengunthaMudaliyar இனத்தைச் சார்ந்த திருப்பூர் குமரன் தியாகிக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று அது தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வி சி சந்திரகுமார் அவர்களின் மகள் திருமணத்திற்கு இரவு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் காலையில் முகூர்த்தத்திற்கு முதல்வர் ஸ்டாலினும் வந்து வாழ்த்து கூறியது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. அடுத்ததாக அதிமுகவில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு, அதிமுக என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறது என்று பார்த்தால், அதிமுகவை பொறுத்தவரை இது கொங்கு மண்டலம் எங்கள் கோட்டை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இதை விட்டுவிடக் கூடாது என்று உள்ளூர் அமைச்சர்கள் கூறுகிறார்கள். ஆனால் எடப்பாடியின் கணக்கோ இன்னும் ஓராண்டில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இங்கு போட்டியிட்டு என்னதான் நாம் பண்ணாலும் இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஜெயிப்பதுதான் வழக்கமாக இருக்கிறது தமிழகத்தில். அப்படி இருக்க வகையில் தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட தோல்விகளை பெற்றுக்கொண்டிருக்கிற அதிமுக இந்த முறையும் போட்டியிட்டு தோல்வியுற்றால் தொண்டர்கள் மனம் தளர்ந்து விடுவார்கள். நமது இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று ஒரே வகையில் கூறிக்கொண்டு தேர்தலை புறக்கணித்து விடலாமோ என்ற எண்ணம் எடப்பாடிக்கு மேலோங்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகிறது. அப்படி இல்லாமல் இது தாங்கள் போட்டியிடாமல் போனால் மிகப்பெரிய இழுக்காகி விடும் என செங்கோட்டையன் போன்றவர்களும் சொல்வது போல் போட்டியிட்டால் முதல் வாய்ப்பு கடந்த இடைத்தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட கே எஸ் தென்னரசுக்கு முதல் வாய்ப்பு. அடுத்து முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கத்திற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது. இவர்கள் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஆற்றல் அசோக்குமார் அவர்களுக்கும் களமிறங்க வாய்ப்புகள் உள்ளன. இவர்கள் மூவருமே கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இங்கு போட்டியிட வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அவரது ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் என பல கட்டங்களில் தமிழக வெற்றி கழகம் அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தலை புறக்கணிக்கத்தான் விஜய் வாய்ப்பு அதிகம். அப்படி இல்லாமல் தேர்தல் களத்திற்கு போட்டியிட வந்தால் அக்கட்சியின் மாவட்ட தலைவரான பாலாஜி மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார். இவர் கொங்கு மண்டலத்தில் நடிகர் விஜய்க்கு முதல் முதலாக ரசிகர் மன்றம் ஆரம்பித்தவர். தொழில் முனைவரான பாலாஜி கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஆனால் விக்கிரவாண்டியை போன்று ஈரோடு கிழக்கு தொகுதியும் புறக்கணிப்பதுடன் யாருக்கும் ஆதரவில்லை என்ற நிலைப்பாட்டை தான் விஜய் அறிவிப்பார் என்றுதான் உறுதியாக தெரிகிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் போட்டியிடுவது உறுதி. முதல் முதலாக வேட்பாளர் அறிவிப்பதும் அவர்களாகத்தான் இருக்கும். ஏற்கனவே இடைத்தேர்தலில் போட்டியிட்ட மேனகா நவநீதன் களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள செங்குந்தர் முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். கடந்த தேர்தலை போல் இம்முறை செங்குந்தர் வாக்குகளை அள்ளிவிடலாம் என சீமான் திட்டமிட்டு வருகிறார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் மொத்தம் சுமார் ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இங்கு கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், SengunthaMudaliyar, இஸ்லாமியர், அருந்ததியர் ஆகிய சமுதாய மக்கள் தான் அதிக அளவில் இருக்கிறார்கள். இருந்தாலும் இங்கு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் டிசைடிங் ஃபேக்டராக இருந்ததில்லை. இது பலப்பற்றை வாக்குகளை சேர்ந்த தொகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குறைந்த வாக்கு சதவீதம் இருந்த E V K S இளங்கோவனும் அவரது மகனும் ஜெயித்த தொகுதியாக இது பார்க்கப்படுகிறது. கொங்கு வேளாளர் கவுண்டர் மற்றும் செங்குந்தர் முதலியார் வாக்குகள் இம்முறை பிரித்தாலும் அருந்ததியர் மற்றும் இஸ்லாமியர் வாக்குகள் திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. பார்க்கலாம் ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த கட்சியெல்லாம் போட்டியிடப் போகிறார்கள், யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப் போகிறார்கள், அப்படி புறக்கணிப்பவர்கள் என்னென்ன காரணம் கூற போகிறார்கள், போட்டியிடப் போபவர்கள் யாரையெல்லாம் அறிவிக்கப் போகிறார்கள் என்று அவ்வப்பொழுது வரும் தகவல்களை உடனுக்குடன் காண நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு கலந்திருங்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் udhayanithi stalin பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி காடையாம்பட்டி சந்தை திடல் பகுதியில் சேலம் மேற்கு மாவட்ட இடங்கணசாலை நகர திமுக சார்பில் இளைய தலைவர் மாரத்தான் போட்டி வருகின்ற இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. விழாவினை சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வ கணபதி தலைமையேற்று தொடங்கி வைத்து பரிசளிக்க உள்ளார். நகர திமுக செயலாளர் செல்வம் வரவேற்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.